Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு vlog start பண்ணலாம். vlogல இன்னைக்கு என்ன இருக்குன்னா, நாங்க shopping போறோம்.
பழைய shopping.
எதுக்காக shopping போறோம், என்ன வாங்கறதுக்கு போறோம், அதுக்கு முன்னாடி நீங்க பாருங்க நாங்க என்ன shopping பண்றதுக்கு போறோம். shoppingனா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் கொடுத்துட்டு கடையில் புதுசை வாங்கல பாருங்க. பழைய சாமான் எல்லாம் போட்டுட்டு புதுசை வாங்க போறோம். எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. எங்க பாரு, ஹாய் சொல்லு. தெரியல, அங்கே லைட் இல்லை. வீடு க்ளீன் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கே பழைய சாமான் எல்லாம் நிறையா இருந்துச்சு. அதையெல்லாம் சரி கடையில் போடலாம். இங்கே கடை, பாத்திரம் கடை இருக்குது, பெரிய ஸ்டோரு, அமரா ஸ்டோர். நிறைய பேருக்கு தெரியும் போல இருக்கு. தெரியும்னா கமெண்ட்லேயே சொல்லுங்கள். அமரா ஸ்டோர் போயிட்டு நம்ம அங்கேருந்து கொடுத்துட்டு வரலாம். எங்கம்மா போற? பாய் போறியா?
ஆட்டோ மாட்டு வண்டி கொஞ்சம் ஓட்டினாலே கை வலி ஏறி.
மாத்து நீ மாத்து அப்படின்னு சொல்லிட்டே இருக்கு.
ஒரு 5000 ரூபாய் செலவு.
அது பயங்கரமா காத்தடிக்குது.
ஆட்டோலாம் தெரியும்ல, காத்து நல்லா அடிச்சதுன்னா.
அம்ஜிகரை, இது அம்ஜிகரை, அம்ஜிகரை மார்க்கெட் வந்துட்டோம். நம்ம ஸ்டோர் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் இருக்கு ஹம்ரா ஸ்டோர். பழைய சாமான் எல்லாம் போட்டுட்டு புது சாமான் வாங்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் பழைய சாமான் எல்லாம் வாங்குவாங்க. பழைய சாமான் இங்கே போட்டுட்டு புது சாமான். இரு வேணா உள்ள, அதுக்கு அப்பா போட்டுட்டு வருவாங்க. அங்கே போடுறாங்க.
அது 65 ரூபா தான் போகுது. 640 ரூபா காப்பரு. 640. அங்கே பாரு, அப்படி அதுலேருந்து எடு, அதே எடு வீடியோ.
இங்கே ரேட்டா
640, 640 காப்பரு, பிளாஸ்டிக் அலுமினியம் எவ்வளோண்ணா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கொடுத்தோன்னா அதே பழைய சாமான் இதுக்கு அதில் எவ்வளோ காசு வந்திருக்கேன்னா 615 rupees .95 பைசா.
வாங்க உள்ளே போய் சாமான் வாங்கலாம்.
காசெல்லாம் கொடுக்க மாட்டாங்கங்க, அப்படியே சாமான் தான் வாங்கலாம்.
சாமான் வாங்கினா கம்மி பண்ணுவாங்க.
சாமான் போய் வாங்கலாம்.
வா, காற்று சூப்பராக இருக்கு.
வாங்க உள்ளே போகலாம்.
பெரிய ஸ்டோர்.
அவ்வளோ போட்டோம் 600 ரூபா தான். நீங்கள் ஒன்று வாங்கினாலே 700 ரூபா.
ஆமாம்,
அந்த மாதிரி பவுல் தானே
நம்ம வீட்டில் எப்படி பவுல் இருக்கு அந்த
அதுதான் பார்க்கணும். அது எங்கன்னு கேட்டாலும் தெரியாது அவங்களுக்கு. நம்ம தான் தேடணும்.
தேடு.
அதே மாதிரி தான் வேணுமா?
அந்த மாதிரி வேற மாதிரி கூட வாங்கலாம். அது இல்லைண்ணா
அப்பா கண்ணே கூசுது.
பாருங்க, பெரிய ஸ்டோரு, பெரிய ஸ்டோரு.
இங்கேயும் வாங்கணும் ஒன்று, எல்லாத்தையும் வாங்கணும். பிளேட் வாங்கணும்ல, வேணுமா?
பிளேட் எல்லாம் வேணாம், இருக்கேன் நிறைய பிளேட்டு போதும்.
இதெல்லாம் எங்கடி எல்லாமும் இல்லை பாரு.
எவ்வளோ பெருசு அது. ஏய் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு.
பத்துமா இது? ரொம்ப ரேட்டாக இருக்கும். நல்லா இருக்கும் நீங்கள் பொருள். அதனால தான் நான்
ஏ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒடிசா ஸ்டைல் பெல்லா.
நூறு இந்த ஒரு இது குடி. இது என்ன சைஸ் பாரு? 115 ரூபா. இது
அதே சைஸ் தான், அதிலே தான் எடுக்கிற, அதே சைஸ் தான் இருக்கும்.
அதே தான். ம், ஒரே சைஸா? எப்படி ஒரே சைஸ் ஒரு இதில் உட்காரு? ஓகே,
அதே சைஸ்லேயே உட்காரோம்.
இது கரெக்டாகுமா? சின்னதாக இருக்குதாடி.
ஆமாம், நல்லா தான் இருக்கு.
ஏய், இதில் எப்படி பொக்கலா சாப்பிடுவாங்க? அவ்வளோ பொக்கலா, கொஞ்சம் பொக்கலாம்னா நிறைய பொக்கலா சாப்பிடுவாங்க அவங்க.
இதில் தான் சாப்பிடுவாங்க. அது வேணுப்போ.
ம்,
என் பையன் ஃபர்ஸ்ட் டைம் தான் போகுது லிஃப்டில், பயந்து நிற்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஃபஸ்ட் டைம் இந்த ஹோட்டல் லைன்.
ஸ்ட்ராங் இல்லை இதெல்லாம்.
ம், இதெல்லாம் வேஸ்ட்டு. ஆ, மொக்கையாக இருக்குது. இது இருக்குது குவாலிட்டி. எந்த மாதிரி வாங்க? இந்த மாதிரி விட்டோ சோப்பு ஸ்டாண்டு
ம், நான் அது பால் டப்பா இருக்குமா வீட்டில், வேண்டாம்.
பாப்பா பாப்பா.
இதோ இந்த மாதிரி தான் சொன்னேன். இந்த மாதிரி ओई वीडियो में काट मैंने डिश ऐसे देखे दिखाने के लिए ना, एक बाथरूम के मारते थे
50 ரூபா இது
அதான் சொன்னேன்.
அப்படின்னு காட்டணும்னு அவசியம் இல்லை. இதில் காட்டினாலே எல்லாம் பார்ப்பாங்க. வாங்கிக்கோ. இந்த ரெண்டு இருக்கு. எத்தனை வேணும்? என்ன பண்ணுவேன் இதில்? என்ன வேணும் சொல்லு. பவுல் இருக்கு, உண்டியில் இருக்கு.
உண்டியில் வாங்குவே தானே, அது சார நஷ்டம்
ஏய், எல்லாமே இங்கே தான் கம்மியாக
இருக்கேன்னா பாரு, ஸ்டீலில் பாரு. என்னது அது?
ஸ்டீலெல்லாம் இல்லை, பெருசாக
அதுதான் பெருசு.
போய் பெயிண்ட் பக்கெட் இருக்கு நம்ம சின்னது.
ம், இருக்கா?
அங்கே எல்லாம் திவ்யா வீட்டில் இருக்காங்க. போனால வா, இங்கே பாரு.
ஓ, சைக்கிள் இருக்கா? இங்க பாரு, சைக்கிள் இருக்குமா?
ஏய்மா,
அந்த சைக்கிள்.
இந்த மாதிரி வச்சுக்கலாமா?
இங்கே எல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக மேலே இது டாப்பு ஃப்ளோர். இங்கே எல்லாம் ஸ்டோக் இருக்குது, ஸ்டோரேஜ். இங்கே பிளாஸ்டிக் சாமான். பீரோ இல்லாத. ஆ என்னது அது சின்னது
விநாயகர்
சின்னது உள்ள பாரு எப்படி இருக்குன்னு.
பீரோ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பீரோ
பாரு, இங்க பாரு, ரெண்டு சைடு பாரு. பாத்தியா?
இது சின்னது நம்ம பீரோடு.
சின்னதுன்னா எப்படி என்ன நடக்கு பாரு. போதாதா இது குழந்தைங்களுக்கு?
ம்
இது மூஞ்ச பாரு. சீனா மூஞ்ச பாரு.
அதோட சின்னது.
இது சூப்பரா பாபு.
லக்ஷ்மி
இது எவ்வளோ?
போங்கப்பா.
தெரியல நம்ம.
7000 தான். அட போய் இந்த மாதிரி ரெண்டு பீரோ வாங்கி வச்சிருக்கலாம், அழகாக இருக்கு பார்க்க.
நான் சொன்னா நான் பார்க்கல, நீ போயிட்டாங்க.
இது பாருங்க, இவ்வளோ அழகா இருக்கு.
வாங்கிடலாமே. இது உட்டுல சரவணா இது சாய் வீட்டில் இருக்குமே.
இது 6000 தான். வேணாம் வேணாம், இதெல்லாம் தாங்காது, இதெல்லாம் தாங்காது. போ போ.
போங்க, வீடாக பார்க்க
என்ன இது இருக்கு பார்த்து கீழே பார்த்து போட குருட்டு முடியும்.
கட்டில் கூட இருக்கு. சூப்பரா சூப்பர்.
கொடுக்க மாட்டேன்.
இதுதான் வாங்க போறேன்.
ஆசி பாப்பா நடக்கவே மாட்டேது பாரு.
இந்த மாதிரியா சொன்ன ஸ்மிதா? இங்கே பாரு, இந்த பாரு, ஃபஸ்ட்டு இப்படி போ, பெரிய இப்படி ஃபஸ்ட்டு இப்படி போயிட்டு பெரிய அந்த இது இருக்குல்ல சாப்பாடு வடிக்கிறது,
ம்
Oh my God.
ஆமாம் ஆமாம், அதுதான் மெயின்லி வாங்கணும்.
இந்த சைஸ் கடாயெல்லாம் பெருசு வேணும்ல,
கடையில் வேண்டாம் இருக்கு,
அதில் எப்படி செய்வேன்? அவ்வளோ பேர் வந்தாங்கன்னா
அது எல்லாம் ஆகும்.
ஆகாதடி.
அவன் தானே ரெண்டு கடை இருக்கு என்ன.
ஊரில் ஊருக்கு வேணும் நான் சொல்கிறது. ஊரில் பெருசாக வச்சு செய்யணும். இல்லைன்னா உங்கள் பாய் வந்தால் வாங்கிட்டு வர சொல்லிட்டியா பெரிய கடாய் ஒன்று கம்மி ரேட்டில்.
வாங்குறவங்க கச்சா பூச்சானே.
இந்த மாதிரி இதெல்லாம் தான் பத்தும்.
ஆமாம், இட்லி குண்டா எல்லாம் போகிறோம். சாப்பாடு குண்டா கூட இருக்கு பாரு. ஊர்லேயே இருக்கும், மம்மி வச்சிருக்கோம். நம்ம எப்போ போகிறோன்னா நல்லாயிருக்கும். இல்லை
49 அதில் என்ன இருக்குது கால்ஸ்
இல்லம்மா, இங்க அந்த லெமன் அழுத்துமே அது இல்ல.
அது கிரவுண்ட் ஃப்ளோர் சொன்னாங்க.
இங்கே இல்லைன்னா இது ரொம்ப பழச ஸ்டோர் ஃப்ரெண்ட்ஸ். பழசுனா ரொம்ப வருஷம் முன்னாடியே இந்த ஸ்டோர் இருக்குது. ஃபஸ்ட்டு அம்ஜிக்கரையில் இருந்துச்சு, இப்போது இந்த பக்கம் வந்துச்சு. புதுசு பெருசாக பில்டிங் கட்டினாங்க இங்கே. நம்ம மார்க்கெட்டில் வாங்குகிற பாத்திரோட கொஞ்சம் கம்மி ரேட்டில் தான் இருக்கும். எல்லாமே இங்கே இருக்கும். பெட்டு கட்டிலேருந்து கிச்சன் சாமான் எல்லாமே இருக்கும். பூஜா சாமான் கூட இருக்கும்.
இப்போ வாங்க சாமி ஃபோட்டோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த மாதிரி சின்ன சைஸ் வச்சுருங்க. ஆஹா, இதே மாதிரி இல்லை
3 சாமி இருக்கும்போது அங்க 4 சாமி இருக்கு. 5.
தள்ளு ஜித்து பாப்பாக்கு தள்ளுறா.
நான் ஏன் தரேன்?
இந்தாண்டி.
இந்த மாதிரி தான்.
இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கே.
இது கிளாஸ் இல்லைங்களா? கிளாஸ் தான்.
ஆமாம்.
165.
அதுதான் நல்லா இருக்கும்.
வெளியே விற்கும் டிஃப்ரெண்ட் கடையில் அழகா.
ம்.
வெளியே விற்கும் ஃப்ரேம் இதுக்குன்னு கடை இருக்குது.
நிறைய பேர் யோசிப்பாங்க, எதுக்காக எவ்வளோ shopping பண்ணுறாங்க பாத்திரம் எல்லாம் எதுக்காக shopping பண்ணுறோம். நிறையா shopping கூட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிறையா shopping vlog கூட வரும். அதெல்லாம் எதுக்காக நாங்கள் shopping பண்ணுறோம், யாருக்காக shopping பண்ணுறோம், அதெல்லாம் நீங்கள் வர வீடியோத்தில் தெரிஞ்சிருப்பீங்க. சர்ப்ரைஸ் எல்லாம் இருக்கும், அதே என்ன சர்ப்ரைஸ் இருக்கும். நீங்கள் வீடியோ பார்த்துட்டே இருங்க, சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. என்ன சர்ப்ரைஸ் எப்போ வரோம் அதெல்லாம் நான் வீடியோ போட்ட உடனே உங்கள்கிட்ட நோட்டிஃபிகேஷன் போகும். அதுக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணி வைங்க.
எல்லாம் வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். shopping எல்லாம் ஆயிடுச்சு. பாப்பா கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டோம், உட்காந்துருக்கோம். அங்கே ஹஸ்பண்ட் பில் போடுறாங்க.
நீங்கள் நினைப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், எதுக்காக எவ்வளோ shopping பண்ணுறாங்க. இன்றைக்கி பாத்திரம் shopping பண்ணோம், துணி எல்லாம் shopping பண்ணோம், நிறையா shopping இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் எதுக்காக shopping பண்ணுறோம்.